பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் முதல் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வரையில் தேசிய நெடுஞ்சாலையில் முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்று பதினேழு மரங்களை நடவு செய்து கடந்த எட்டு ஆண்டுகளாக அதனை பராமரிக்க ரூபாய் இரண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் செலவு செய்துள்ளதாக கணக்கு காட்டப்பட்டுள்ளது. இல்லாத மரங்களை பராமரித்ததாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை தெரிவித்துள்ள அதிர்ச்சி தகவல் குறித்து இந்த தொகுப்பில்.
இந்தியாவின் முக்கிய மாநகரங்களான டெல்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை ஆகியவற்றை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலைகளை ஐயாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தாறு கிலோமீட்டர்கள் தூரத்திற்கு நான்கு வழி பாதைகளாக மாற்றும் திட்டம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பொருளாதார முன்னேற்றத்தை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் கொண்டுவரப்பட்ட இந்த திட்டத்தினை செயல்படுத்தும் போது சாலையோரங்களில் இருந்த பல லட்சம் பயன் தரும் மரங்கள் அகற்றப்பட்டன. வெட்டப்பட்ட ஒரு மரத்திற்கு ஈடாக குறைந்தது பத்து மரங்களை நடவு செய்ய வேண்டும் என்ற பசுமை தீர்ப்பாயத்தின் விதிமுறைகள் அமலில் உள்ள நிலையில் பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் முதல் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வரையிலான இடைப்பட்ட சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் எட்டாயிரத்து எழுநூற்று எட்டு மரங்களை வெட்டியுள்ளதாகவும் அதற்கு பதிலாக முப்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று பதினைந்து மரங்களை நடவு செய்துள்ளதாகவும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை தெரிவித்துள்ளது.
வாகனங்கள் வெளியிடுற அந்த நச்சு புகையெல்லாம் வந்து அந்த மரங்கள் வந்து எடுத்துட்டு இருந்துச்சு. அதனால வந்து சுத்தி இருக்கிறவங்களுக்கு அதிக புகையும் தெரியல, பயணிக்கிற பயணிகளுக்கும் கொஞ்சம் எளிதா இருந்துச்சு. ஆனா இப்ப மிக சிரமமா இருக்கு. இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்காகவும் பயணிகளுக்கும் சாலைகள் வலுவாக இருக்கிறதுக்கும் மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காகவும் மழை வர வேண்டியும் நிறைய மரங்களை நட்டு பராமரிக்கணும்.
இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை தெரிவித்துள்ள தகவலில், இந்த சாலையில் வரி வசூல் செய்து வரும் டிடிபிஎல் என்ற தனியார் நிறுவனம் தேசிய நெடுஞ்சாலையில் நடவு செய்யப்பட்ட சுமார் முப்பத்தைந்தாயிரம் மரங்களை பராமரிக்க மாதம் ஒன்றுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வீதம் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு இரண்டு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் செலவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இவ்வாறு சாலையில் உள்ள மரங்கள் எந்த நிலையில் உள்ளன என்பது குறித்து இந்த விஷயங்களை தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கேட்டு பெற்ற சமூக ஆர்வலர் ஷாகுல் ஹமீத் அதிர்ச்சி தகவலை கூறுகிறார்.
இவங்க உண்மையிலேயே இதை செலவு பண்ணி இந்த மரக்கன்றுகளை பராமரிச்சிருந்தா ஏற்கனவே இருந்தது போல ஒரு சோலைவனம் போல இந்த தேசிய நெடுஞ்சாலை வந்து காட்சி அளிச்சிருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து அனல் காற்றா வீசிக்கொண்டு இருக்கிறது. இயற்கையா வளரக்கூடிய நொணா மரக்கன்றுகளும் சாதாரணமா வரக்கூடிய புங்க மரக்கன்று, வேப்ப மரக்கன்றுகளும் மட்டுமே இருக்குது. இவங்க வந்து வெளிநாட்டு மரக்கன்றுகளை நட்டு செலவு கணக்கை காமிச்சுக்கிட்டு இந்த நாட்டை ஏய்க்கிறாங்க.
வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதிலாக மரங்கள் அதிக எண்ணிக்கையில் நடப்பட்டு சுமார் ரெண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் செலவுல பராமரிக்கப்பட்டு வருவதா சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இங்க அந்த மாதிரியான செயல்பாடுகள் எதையும் பார்க்க முடியறதில்ல.
இந்த முறைகேடுகளுக்கு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு தொடர்பிருப்பதாகவும் இதுபோன்ற முறைகேடுகளில் ஈடுபட்டு மக்கள் பணத்தை சூறையாடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.
இந்த பிரச்சனை குறித்து திருச்சியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் விசாரித்த பொழுது முறையான விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். பெரம்பலூரிலிருந்து R Rajavel, News eighteen Tamil Nadu.